Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு தமிழ் மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தமிழ் மாதங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஆவணி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனமில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சூரியனுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். அந்த மாதிரி சூரியன் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியிலிருந்து விலகி கன்னி ராசிக்கு பயணம் செய்வார். அந்த நாள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரட்டாசி மாதம் ஆரம்பமாகும் என்று சொல்லப்படுது. இந்த டைம் புரட்டாசி மாதம் என்னைக்கு ஆரம்பமாக போகுதுன்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை. கரெக்டாக அன்னைக்கு ஏகாதேசி, பெருமாளுக்கு உகந்த மாதம், பெருமாளுக்கு உகந்த திதியில் இந்த டைம் பிறக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ புரட்டாசி மாத ராசி பலனை இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெளிவாக தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியாக ஒரு முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இந்த விஷயங்களை இந்த புரட்டாசி ஒன்று அன்னைக்கு கேட்கறது படிக்கிறது ரொம்ப நல்லது. அது என்னங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதாவது புரட்டாசி மாதத்தில் அன்னைக்கு வந்து இந்த கதையை படிக்கிறது இல்லை கேட்கறது நீங்கள் செய்த பாவங்கள் அத்தனையும் நீங்கி உங்களுக்கு மோட்சத்தை கிடைப்பதாக சொல்லப்படுது. ஸோ மோட்சத்தை கிடைக்க என்ன செய்யணுங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாத சனிக்கிழமை வந்தால் சொல்லவே வேண்டாம். எல்லாருடைய வீட்லேயும் தளிகையும் கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமமும் நிச்சயமாக உச்சரிக்கும். வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்தில் மட்டும் பெருமாளுக்கு எதற்காக இத்தனை சிறப்பு பூஜை புனஸ்காரங்கள் அப்படிங்கிறது என்றைக்காவது நீங்கள் யோசித்து இருக்கிறீங்களா? இதற்கான வரலாற்று ரீதியான ஒரு கதையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க. வாங்க என்னங்கிறத பார்க்கலாம்.
முன்னொரு காலத்தில் தொண்டைமான் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செய்த பெருமாளை வைத்து அனுதினமும் தங்க புஷ்பத்தால் வெள்ளி புஷ்பத்தால் அன்றாட பூஜித்து பெருமாளை வழிபடுவது மன்னனுடைய வழக்கமாக இருந்து வந்தது. வழக்கம் போல இதே போல ஒரு நாள் காலை எழுந்து மன்னன் சுத்தமாக குளித்துவிட்டு எப்போதும் போல் பெருமாள் சிலைக்கு முன்பு வந்து அமர்ந்து தயாராக இருக்கக்கூடிய பூக்கள் எடுத்து பூஜை செய்ய தொடங்கினான். ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீரென களிமண் பூக்களாக மாறியது. மன்னன் புஷ்பத்தை எடுத்து பெருமாள் பாதங்களை முதல் முறை போடும்போது அந்த பூ களிமண் பூவாக மாறி பெருமாள் பாதங்களில் விழுகிறது. இரண்டாவது முறை சோதித்து பார்க்கிறான். இரண்டாவது முறையும் தங்க வெள்ளி பூக்களும் களிமண் பூக்களாகவே மாறுகிறது. மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்வது? ஆரம்பித்த பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் அல்லவா? பூஜை அரைகுறை மனதோடு மன்னன் நிறைவு செய்கிறான். காலையில் இந்த பூஜையை முடித்த மன்னனுக்கு மனதில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செய்த பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமா? பெருமாளுக்கு ஏதாவது குறை வைத்திருக்கின்றமா என்ற ஏகப்பட்ட கேள்விகள் மன்னன் மனதில் எழுகிறது. அன்றைய நாள் முழுவதுமே சரியாக செல்லவில்லை மன்னனுக்கு. மனக்குழப்பத்தோடு அரைகுறை வேலைகளை செய்து எப்படியோ நாளை கடத்தி விட்டான். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக் கொள்கிறான். என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவிலாவது வந்து அதை தெரியப்படுத்த வேண்டும் நாராயணா என்று கூறிவிட்டு தூங்க சென்றான் மன்னன். தன்னுடைய பக்தன் வேண்டுதல்களுக்கிணங்க பெருமாள் மன்னனுடைய கனவுல தோன்றி, உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் விடை தெரிய வேண்டுமென்றால் நீ நாளை பீமாவை போய் காண வேண்டும் என்று கூறிவிட்டு பெருமாள் மறைந்து விட்டார். மன்னனுக்கு தூக்கமும் கலந்து விட்டது. இந்த பீமா யாராக இருக்கும் என்ற குழப்பம் மன்னன் மனதில் எழுந்தது. மறுநாள் அதிகாலை வேளையிலே எழுந்த மன்னன் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி தன்னுடைய நாட்டில் பீமா யார் என்று விசாரித்தார். பீமை வாழக்கூடிய இடத்தையும் கண்டுபிடித்து விட்டார் மன்னன். இந்த பீமா என்பவன் வயது முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்வங்கள் அல்லவா, அவர்கள்தான குயவன்னு சொல்லப்படும். அவர்தான் வந்து பீமன். இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன் தான். ஆனால் இந்த குயவனால் வாசனை மிகுந்த பூக்கள் கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்ய முடியாது. மனதார தினந்தோறும் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்பவன் குயவன். குயவனை தூரத்தில் நின்று பார்க்கிறார் மன்னன். அந்த குயவன் பானை செய்து கொண்டே இருக்கிறான். பானை செய்யும் போது கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த சமயம் பார்த்து அவனுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தருகிறார். பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் கையில் இருந்த களிமண்ணான் பூக்களை செய்து பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்கினான் அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு தங்க பூக்கள் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்து என்னுடைய கண்ணுக்கு வந்து காட்சி தரணும்னு நினச்ச பெருமாள் வந்து தரிசனம் கொடுக்காம சாதாரண குயவன் இவனுடைய பக்திக்கு பெருமாள் காட்சி தருகிறார் என்றால் அந்த குயவனுடைய பக்தியில் எவ்வளவு உன்னதனம் இருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமிதம் அடைகிறார் மன்னன்.
அந்த மன்னனுக்கு அப்போதுதான் புரிந்தது, பக்தி என்பது நம்ம இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அல்ல, நம்மளுடைய சுயநலம் இல்லாத உண்மையான மனதும் சுயநலம் இல்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்திக்கான எடுத்துக்காட்டு என்பதை மன்னன் மனதார உணர்ந்து விட்டான். இப்போது உங்களுக்கு புரிகிறதா? இறை வழிபாட்டுக்கு உண்மையான மனது தான் முக்கியம். ஜாதி, மதம், இனம், பணம், காசு இவைகளை பார்த்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்றுமே இறைவன் அருளாசி கொடுப்பது கிடையாது. இந்த கதையை உணர்த்தக்கூடிய வகையில் இன்று திருப்பதியில் மண்பாண்டங்களை சில நைவேத்தியங்கள் பிரசாதமாக வைத்து பெருமாளுக்கு படைத்து வரப்படுவது குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம். பெருமாள் தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினமே மோட்சம் கிடைத்தது. இந்த சம்பவம் நடந்தது புரட்டாசி மாத சனிக்கிழமை. அதனால் புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்று யார் பெருமாளை நினைத்து கொண்டு பெருமாள் வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறீர்களோ அவர்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமத்தை உச்சரித்தாலே மோட்சம் கிடைப்பது உங்கள் ராசிக்கு உறுதி. ஸோ இதுதான் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட விஷயம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத மீன ராசிக்கு பார்க்கலாம். மீனம் ராசிக்காரங்க புரட்டாசி மாத ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு கரெக்டாக இந்த கணிப்பு இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி அடுத்தவர்கள் பற்றி கவலைப்படாமல் நீங்கள் நினைத்தது தான் சரி என்று திடமான நம்பிக்கையோடு எதையும் செய்யக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எதிலும் சாதகமான நிலையானது காணப்படும். எல்லா நன்மைகளுமே உங்களுக்கு உண்டாகும். பணவரவு மெயினாக உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வாக்கு வன்மையானது ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க, புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் ராசிக்கு வந்து நடக்கும். அப்புறம் தொலைதூரத்திலிருந்து எல்லாமே நல்ல தகவல்களாக வந்து சேரும். எல்லாத்துக்கும் மேலே தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமானது காணப்படும், லாபமானது கூடும். பழைய பாக்கிகள் கூட ஈஸியாக உங்களுக்கு வசூலாகும். வியாபார தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்கள் மூலம் நன்மையானது உண்டாகும். ஸோ தொழிலில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திறமையாக எதையும் செய்தீங்கன்னா ஈஸியாக எல்லாமே முடித்து விட முடியும். பாராட்டும் பெறுவீங்க. கௌரவம் மெயினாக கூடும். நிலுவை தொகைகள்லாம் வந்து சேரும். பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் நடக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சால்வாகி குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கக்கூடியது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லதாக அமையும். அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு தடையே இருக்காது.
பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். பெண்களுக்கு கூட உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தாள்கள் நல்ல தாள்களாக வரும். எதிர்பார்த்த பணம் ஈஸியாக வர வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் திறமையானது அதிகரிக்கும். உங்கள் செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதில் உங்களுக்கு தைரியமானது கூடும். அதற்கேற்ப தைரியமாக செயல்படுங்க. ஸோ இதெல்லாம் தாங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.